இல்லை இல்லை என்னோட கோல் டியூரேஷனே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் தான் இருக்கு, பத்து வருஷத்துக்குள்ள தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு large and mid cap and ஒரு மிட் கேப் கூட எடுத்துக்கலாம். ஏன் large and mid cap large and mid கேப்னு ஏன் சொல்றோம்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு டாப் டூ ஃபிஃப்டி கம்பெனிஸை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜர் கிட்ட நீங்கள் போகும்போது அவர்கிட்ட என்ன சொல்லிட்டீங்கன்னா, லார்ஜ் கேப்ல ஒரு நூறு கம்பெனி இருக்கு, மிட் கேப்ல ஒரு நூத்தி ஐம்பது கம்பெனி இருக்கு, இந்த இரநூத்தம்பது கம்பெனிலேருந்து நீங்க ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு வந்து ஒரு வைடர் சாய்ஸ் அக்ராஸ் செக்டர் கிடைக்குது. ஸோ அதனால லார்ஜ் அண்ட் மிட் கேப் கொடுப்பேன். இல்லை இல்லை சார், எனக்கு வந்து ஒரு ஏழு வருஷம் தான் இருக்கு, அஞ்சு வருஷம் தான் இருக்கு என்னோட டியூரேஷன், எனக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்தா போதும், பதினோரு பர்சன்ட் வந்தா போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் லார்ஜ் கேப், அந்த ப்ளூ சிப் அந்த மாதிரியான ஒரு ஃபண்டில் போட்டு அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
சார், இப்போ இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அந்த தாட் எப்போ வரும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் தொடர்ச்சியாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு தேவையை உணர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வேகம் வரும். அப்படி தான் நம்ம வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க.